Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு இயற்பியல் காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் பாடத்துலேருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75.
பயங்கரமான
முதல் 10 கேள்விகள், அதில் 2 மதிப்பெண் வினாக்கள் தான். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 20 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள். சமன்பாடுலாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க.
ஒரே கிளாஸ் தான். அது எல்லாமே வந்து கண்டக்டர் மூலியமா தெரிஞ்சுது.
கேள்விகளை நல்லா படித்து பார்த்து அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கான்னு நீங்களும் பார்த்துட்டே வாங்க.
அடுத்த மாசம்
மூணாவது கேள்வி பாருங்கள், காந்தப்புலம் என்றால் என்ன? முக்கியமான கேள்வி, இதெல்லாம் எழுதி பார்த்துட்டு போயிருங்க.
என்னையே
நாலாவது கேள்வி, காந்த பாயத்தை வரையறு. இதில் இருக்கிற எல்லா கேள்வியுமே எழுதி பார்த்துட்டு போயிருங்க. ஒரு லைன் 2 லைனில் தான் கொடுத்துருக்கோம் எல்லா ஆன்சருமே.
சரி, அங்கே அந்த காலேஜ் முடிச்சுட்டு அங்கே பிஎட் படிக்கிறாங்க.
ஏழாவது கேள்வியில் ஆம்பியர் சுற்று விதியை கூறு. அதுக்கான ஃபார்முலாஸ்லாம் போட்டு எழுதுங்க.
அப்புறம் கல்யாணம் ஆகிட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் போட்டுட்ருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம்.
நீங்களே
ஒன்பதாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஒப்புமை உட்புகு திறன் வரையறு. வரையறு கொஸ்டின்லாம் எந்த கேள்விகளையும் விட்டுட்டு போயிடாதீங்க, எழுதி பார்த்துட்டு போங்க. அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு 10 கேள்விகள் எழுதணும். ஒரு ஒரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அடுத்து பதில்களை எழுதுங்க. படம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த படத்தில் என்ன கேட்டிருக்காங்கன்னு அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சர் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம 6th to 12th all 6th to 12th வரை நம்ம எல்லா பாடத்துக்குமே போட்டுகிட்டு இருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். பாடவாரியாக தான் நம்ம வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம். English medium, Tamil medium, English medium 2 பேருக்கும் சேர்ந்து தான் போடுறோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் போட்டுகிட்டு இருக்கோம். 13வது கேள்வி பாருங்கள், பிளம்மிங் இடக்கை விதியை கூறு. இந்த கேள்விகள் நம்ம போட்டிருக்கிற எல்லாத்தையுமே எழுதி பார்த்துட்டு போயிருங்க. அப்போ தான் உங்களுக்கு பரீட்சையில் போய் எழுத ஈஸியாக இருக்கும்.
அடுத்த ஒரு வாரம் அப்படியே நார்மலா இருந்துச்சு.
15வது கேள்வி வந்துட்டோம்.
அதனால அப்படியே
இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். 16வது கேள்வி பார்த்தீங்கன்னா தயக்க இழப்பு விவரி. 3 மதிப்பெண்களுக்கெல்லாம் நல்லா எழுதி பார்த்துட்டு போங்க. அதான் நீங்கள் முழு மதிப்பெண்கள் வாங்க முடியும்.
ப்ரொப்போஸ் பண்ணா அப்புறம் நான் வந்து ஒரு இடத்துல ஏன்னா அவன் பேரு எங்க அப்பா பேரு ஒரே பேரு. சரி, அட்லீஸ்ட்
19வது கேள்வி பாருங்கள், சைக்ளோட்ரான் என்றால் என்ன? இதில் க்ரியேட்டிவ் கொஸ்டினும் நம்ம அதிகமாக போட்டிருக்கோம். இப்போல்லாம் பரீட்சையில் அதிகமாக புக்குக்குள்ளேருந்து தான் எடுக்கிறாங்க.
என் ஃப்ரெண்டு என்ன
இந்த வீடியோஸ் பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்களும் அந்த கேள்விகளுக்கு பதில் எழுதலாம்.
வீட்டுக்கு போவா, ஃபோன் எடுத்து
அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள் தான். 5 கேள்விகள் எழுதணும். மொத்தம் 25 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும்.
அவன் என்ன பண்ணுவான்,
கேள்வியை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான விடையை எழுதுங்க.
வச்சுட்டு போயிடுவான், வீட்டில் வச்சுட்டு போவான்.
நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பயிற்சி வினாக்கள்லாம் இருக்குது. டெஸ்ட்டு மாதிரி நீங்களே எழுதி பதில்கள் சரியாக எழுதியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கலாம்.
அவன் வந்து ஃபர்ஸ்ட் அவன் கூப்பிடுவான், ஆனா அவள்கிட்ட பேசிட்டு என்கிட்ட
நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா அதுக்கான studymaterials நம்மக்கிட்ட இருக்குது. வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறோம்.
அப்புறம் என் ஃப்ரெண்டு
நீட் எக்ஸாமுக்கு வாங்கி நல்லா படிங்க, studymaterials நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள்.
நல்லா ஜாலியாக ஒரு 3-4 நாள் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன்.
22வது கேள்வி வந்துட்டோம். மின்னோட்டம் பாயும் சதுர வடிவ கடத்தியின் மையத்தில் ஏற்படும் காந்தப்புலத்தை காண்க.
நைட் ஆனால் சாயங்காலம்
பாகங்களோட நீங்கள் எழுதுங்க, அந்த படம் வரைஞ்சி
அப்புறம் அப்படியே
அதுக்கான சமன்பாடு ஃபார்முலாஸ்லாம் போட்டு எழுதுங்க.
அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த
5 மதிப்பெண் வினாக்கள் எல்லா கேள்விகளையும் எழுதி பார்த்துட்டு போயிருங்க. அப்போ தான் உங்களுக்கு பரீட்சையில் போய் எழுத ஈஸியாக இருக்கும்.
எப்போ சிரிச்சேன்,
23வது கேள்வி வந்துட்டோம். மின்னோட்டம் பாயும் இரு இணை கடத்திகளுக்கு இடையே உருவாகும் விசைக்கான கோவையை தருவி அப்படின்னு கேட்டிருக்கோம். கரெக்டான பதில் வருது பாருங்கள். அந்த படம் ரெண்டு படத்தையும் சரியாக வரைஞ்சி எழுதுனீங்கன்னா தான் 5 மதிப்பெண்கள் போடுவோம்.
டே அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா அப்படின்னு
உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் அந்த வீடியோஸை பகிர்ந்து விடுங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்.
எனக்கு அது ஒரு மாதம் 2 மாதம் இப்படி போச்சு. அப்புறம் அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. சரி ஓகே.
இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள்.
எனக்கு ஒரு நேரம் ஆனால் எனக்கு கோவம் வந்துச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரிடா என்ன
ஒரு மதிப்பெண் வினாக்களும் நம்ம பாடவாரியாக தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம்.
பண்ணுவான், அவன் என்ன பண்ண, சாப்பிட்டியா, தூங்கியா, என்னாச்சு.
சமன்பாடு ஈக்குவேஷன்ஸ் ஃபார்முலாஸ்லாம் வந்தால் எழுதி பார்த்துட்டு போயிருங்க. சும்மா இருக்கிற டைம்லலாம் எழுதி பாருங்கள். 25வது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சட்டகாந்தத்தின் பண்புகளை விவரித்து எழுதுக. முக்கியமான கேள்வி. நான் சொல்கிற கேள்வியெல்லாம் படிச்சுட்டு போனீங்கன்னா பரீட்சைக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.
எனக்கு வரலாம்.